ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பலராமர் ஜெயந்தி, அதாவது பலராமரை பற்றியும் அவரது அவதாரம் நிகழ்ந்த விதம் பற்றியும் பார்க்க போறோம். பலராமர் ஜெயந்தியை நாடு முழுவதும் பல பகுதிகளை பலவிதமாக கொண்டாடுறாங்க. பலராமன் மகிழ்ச்சியினுடைய உருவகம். அவர் சிரவண பூர்ணிமா அல்லது ராக்கி பூர்ணிமா திதியில பிறந்தார். அதாவது அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல பிறந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளினுடைய 10 அவதாரங்கள், அதாவது தசாவதாரம்னு சொல்லக்கூடிய 10 அவதாரங்கள்ல 8வது அவதாரமாக தோன்றியவர் பலராமர். பெருமாளினுடைய அவதாரங்களிலேயே வெண்ணிற தோற்றமுடைய அவதாரம்னு சொல்லணும்னாலும் அது ஸ்ரீ பலராமரினுடைய அவதாரம் தான். வடநாட்டுல பலராமரனுடைய ஜெயந்திய ஆவணி மாதம் சிரவண நட்சத்திரத்துல கொண்டாடுறாங்க, அதாவது திருவோண நட்சத்திரத்துல. நாம சித்திரை மாதம் வளர்பிறையில திருத்தியை, அதாவது அக்ஷய திருதியை அன்னைக்கு கொண்டாடுறோம். தேவகியினுடைய வயிற்றில் கருவாகி உருவாகி அவதரித்தவர் பகவான் கண்ணன். அதே தேவகியினுடைய வயிற்றில் கருவாகி மாயையினால் ரோகிணியின் வயிற்றில் வளர்ந்து அவதரித்தவர் பலராமர். ஆதிசேஷனினுடைய அம்சமான பலராமர் எப்பொழுதும் கண்ணனுக்கு சேவை செய்வதற்காகவே கிருஷ்ணருக்கு அண்ணனாக பிறந்தார் அப்படின்னு புராணங்கள் வலியுறுத்தி கூறுகின்றன. பலராமர் ஆதிசேஷனுடைய அம்சம். பாற்கடலில் இறைவன் மகாவிஷ்ணுவை சுமந்து கொண்டிருக்கும் அந்த ஆதிசேஷனே கிருஷ்ண அவதாரத்தின் போது கண்ணனின் அண்ணனாக, அதாவது பலராமராக அவதரித்தார் என்கிறது புராணங்கள். 8வது குழந்தையால தனக்கு ஆபத்து அப்படிங்கிறத உணர்ந்திருந்தான் கம்சன். எனவே கம்சன் தன்னுடைய தங்கை தேவகியையும் அவரது கணவர் வசுதேவரையும் சிறையில் அடைத்து வைத்தான். வரிசையாக பிறந்தது 6 குழந்தைகள். அந்த 6 குழந்தைகளும் தனது எதிரியாக நினைத்து கம்சன் ஒவ்வொன்றாக கொன்றான். 7வதாக கருவுற்றாள் தேவகி. உடனே மகாவிஷ்ணு தனது மாயை மூலம் கருவை தேவகியினுடைய வயிற்றிலிருந்து வசுதேவரினுடைய முதல் மனைவியான ரோகிணி வயிற்றிற்கு மாற்றினார். ரோகிணியை பாதுகாப்பாக ஆயர்பாடியில் நந்தகோபரினுடைய வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். கூடவே மாயை நந்தகோபரின் மனைவி யசோதாவின் வயிற்றில் கருவாகி உருவானாள். தேவகிக்கு 7வதாக உருவான கரு கலைந்து போனதாக கம்சனிடம் கூறப்பட்டது. மீண்டும் 8வதாக கர்ப்பமானாள் தேவகி. சில மாதங்களில் ஆயர்பாடியில் மறைந்திருந்த ரோகிணிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராமர் என பெயரிடப்பட்டது. அவரது பலத்தை கருதி பலராமர் என்ற பெயர் அவருக்கு வந்தது. கிருஷ்ணர் ஜெயந்திக்கு, அதாவது கிருஷ்ணருடைய பிறப்பிற்கு சில நாட்களுக்கு முன்பாக நிகழ்ந்தது இந்த பலராம அவதாரம். கண்ணனுக்கு உதவி செய்வதற்காகவே முன்னதாகவே தோன்றினார் பலராமர் என்று கூறப்படுகிறது.
முனிவர் கர்காச்சாரியார் இந்த குழந்தைக்கு ராமன் என பெயர் வைத்தார். பிறகு அவன் பலசாலியாக திகழ்வதைக் கண்டு இந்த குழந்தை மிகவும் பலசாலியாக திகழும் என்பதை யூகித்து பலராமர் என்று பெயர் வைத்தார்கள். சாண்டில்ய மகரிஷியால் சங்கர்ஷணன் என்கிற திருநாமமும் சூட்டப்பட்டது. இவருக்கு பலதேவன், பலபத்ரன், கலாயுதன் போன்ற 108 நாமங்கள் உள்ளன. அவனுடைய அவதாரம் பற்றி நாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்வோம். கம்சனின் கொடுமைக்கு பயந்த ஸ்ரீ வசுதேவரும் ஸ்ரீ தேவகி மாதாவும் கர்ப்பிணியான ஸ்ரீ ரோகிணி மாதாவை மதுராவிலிருந்து விலகி கோகுலத்திற்கு சென்று விடும்படி அன்பு கட்டளையிட்டனர். அவர் கோகுலம் செல்வதற்கு வெண்புரவி, அதாவது வெண்குதிரை ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. ஸ்ரீ ரோகிணி மாதாவோ ஆண் வேடம் பூண்டார். விடியற்காலை நேரத்தில் தான் புறக்காவலர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பார்கள் என்பதை உணர்ந்து சூழ் சுமந்த வயிற்றுடன், அதாவது பிள்ளையை சுமந்த வயிற்றுடன் ஆண் வேடத்தில் ஒருவர் கண்ணிலும் படாமல் ஸ்ரீ ரோகிணி மாதா கோகுலம் சென்றடைந்தார். ரோகிணி மாதா வந்தவுடன் பலரும் வந்த ஆண்மகன் ஸ்ரீ யசோதா மாதாவின் உறவினர், தம்பி முறையாக இருக்கலாம் என்றுதான் எண்ணினார்கள். உண்மையை தெரிந்து கொண்டவுடன் அனைவர் முகத்திலும் ஒரு பிரகாசம். முக்கியமாக ஸ்ரீ நந்தகோபரும் யசோதா மாதாவும் இருவரும் ஒரே குரலில் கோகுலத்திற்கு இன்று ஒரு தலைவி கிடைத்து விட்டார் என்றல்லவா மகிழ்ந்து போனார்கள். ரோகிணி மாதாவை எந்த வேலையுமே செய்யவிடவில்லை. நந்தகோபரும் அண்ணி என்கிற சொல்லுக்கு மறுசொல் கூட மொழியாமல் கண்ணை இமை காப்பது போல அல்லவா காத்து வந்தார். யசோதா மாதாவோ ரோகிணி மாதாவை விட வயது கூடுதலாக இருந்தாலும் அக்கா என்றுதான் அழைத்து வந்தார். அவருக்கு அனைத்து சேவைகளையும் புரிந்தார். 9 மாதங்கள் முடிந்தவுடன் இன்று நாளை குழந்தை பிறந்துவிடும் என்று அனைவரும் ஆவலோடு காத்திருந்தார்கள். ஆனால் மகரிஷி சாண்டில்யர் இன்னும் சில நாட்களாகும் என்று கூறினார். அன்றிலிருந்து ரோகிணி மாதாவுடன் அறையில் இன்னும் 2 தாதியர் அதிகப்படியாக காவலுக்கு இருந்தார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்பதற்காக 2 தாதியர்கள் கூடவே இருந்து பணிபுரிந்தனர். ரோகிணி மாதா கருவுற்றிருந்த சமயம் யசோதா மாதாவை தவிர நந்தகோபரின் இரு சகோதரர்களின் துணைவியாரும் கூட கருவுற்றிருந்தார்கள். ஆனால் கோகுலத்தில் அவர்களுக்கு கூட அத்தனை ஒரு பந்தோபஸ்து இருக்கவில்லை என்றே சொல்லலாம். ஒரு நாள் ரோகிணி மாதாவின் அறை முழுவதிலும் திடீரென்று நறுமணம் வீசியது. மாதாவுடன் தாதியரும் ஒன்றும் புரியாமல் நறுமண வாசம் எங்கிருந்து வருகிறது என்று யோசித்திருந்தார்கள். அறை முழுவதும் அற்புத ஒளி நிறைந்தது. ஏதோ அற்புதம் ஒன்று நிகழப்போவதற்கான அறிகுறி என்று மட்டும் அனைவரும் உணர்ந்தார்கள். ரோகிணி மாதாவின் மீது விண்ணுலகத்திலிருந்து பல்வேறு வாசனை மலர்கள் தூவப்பட்டன. ஸ்ரீ பிரம்மதேவரும் ஸ்ரீ கங்காதரன், ஸ்ரீ தேவேந்திரன், ஸ்ரீ கணேசன் இன்னும் பல தேவர்கள் அவ்வறையில் பிரசன்னமாகி ரோகிணி மாதாவை வணங்கி நின்றார்கள். ரோகிணி மாதாவின் கண்களுக்கு மட்டுமே அந்த காட்சி புலப்பட்டது. ரோகிணி மாதாவிற்கு எப்பொழுது பிரசவம் நிகழ்ந்தது என்பது கூட தெரியவில்லை. சாண்டில்ய மகரிஷியோ அந்த தருணம் ரோகிணியின் வயிற்றில் உதித்திருப்பவர் எல்லா தேவர்களாலும் நித்தியம் வணங்கப்படுபவராவார். இவர் பிறந்த நட்சத்திரத்தினை கொண்டு பார்த்தால் சங்கர்ஷணன் என்று அழைக்கப்படுவார் என்று கூறினார். கோகுலத்தில் மங்கள இசை ஒலிக்கத் தொடங்கியது. ஊரே விழாக்கோலம் பூண்டது. அவரவர் இல்லத்தில் குழந்தை பிறந்தது போல கோபர் கோபியர்கள் ஆர்ப்பரித்திருந்தனர். நந்தகோபரோ நூற்றுக்கணக்கான பசுக்களை தானமாக கொடுத்தார்.
நந்தகோபர் சடங்கினை விதிப்படி நடத்தினார். ஆனால் கம்சன் காதுகளுக்கு இந்த குதூகலம் எட்டிவிடக் கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தார். வெகு நாட்களுக்கு பிறகு யசோதா மாதா கூட நேர்த்தியாக அலங்காரம் செய்து கொண்டு குழந்தையை சுற்றி சுற்றி வந்து பார்த்து ஆனந்தித்தார். என்றுமே விழாக்கோலத்துடன் இருக்கும் கோகுலம் அன்றைய தினம் முன்பு இதுவரை பார்த்திராத அளவில் கேளிக்கைகளும் குதூகலமும் நிறைந்திருந்தது என்பது புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பலராமர் கிருஷ்ணரினுடைய மூத்த சகோதரர் ஹலதாரா, ஹலாயுதா, பலதேவா, பலபத்ரா, சங்கர்ஷணன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் வசுதேவரின் மனைவி ரோகிணியின் தெய்வீக மகன். எனவே ரோகிணி நந்தன் என்றும் அழைக்கப்படுகிறார். பலராமன் கையில் இருக்கும் ஆயுதமோ ஹாலா, அதாவது ஒரு பெரிய கலப்பை. இதனாலேயே அவர் ஹலாதரா என்றும் அழைக்கப்படுகிறார். நரகாசுரனின் தம்பியான மைந்தன் தன் அண்ணனின் மரணத்திற்கு பழிவாங்க கண்ணனை தேடி கோவர்தனகிரிக்கு வந்தான். பலராமனை கண்டவுடன் அவனது உடைகளை கிழித்து எறிந்து வம்பு கிழித்தான் மைந்தன். மரங்களை வேரோடு பிடுங்கி அங்கிருந்த கோபியர்கள் மீது வீசி வம்பு கிழித்தான். இதை கண்ட பலராமன் கோபம் கொண்டு மைந்தனோடு சண்டையிட்டு தன் கை முட்டியால் மைந்தன் தலையில் ஓங்கி ஒரு கொட்டு கொட்டினார். வாயிலும் மூக்கிலும் ரத்தம் சிந்தி மைந்தன் விழுந்து இறந்தான். முதல் அசுரவதம் நிகழ்ந்தது. பலராமன் தனது குழந்தை பருவத்தில் தேனுகா என்ற அரக்கனையும் கம்சனால் அனுப்பப்பட்ட குத்துச்சண்டை வீரர்களான பிரலம்பா மற்றும் முஷ்டிகாவையும் கொன்றான். கிருஷ்ணர் கம்சனை கொல்ல மதுராவுக்கு சென்றபோது பலராமரும் அவருடன் இருந்தார். ஒருமுறை நாரதர் மகாவிஷ்ணுவிடம், ஐயனே, நீங்கள் துயில் கொள்ளும் சாதாரண பாம்பான ஆதிசேஷனை கிருஷ்ண அவதாரத்தில் உங்கள் அண்ணனாக, அதாவது பலராமராக பிறக்கச் செய்து அவர் கால் பிடித்து கை பிடித்து பலவாறாக சேவை செய்வதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நாரதா, ஒரு முறை என் காலில் விழுந்து என் பாதுகையை வாங்கிய பரதனுக்கு கிடைத்தது 14 வருட அரச யோகம். ஒரே முறை என் காலில் பட்டதன் விளைவு கல்லாயிருந்த அகலிகையின் சாபம் நீங்கியது. ஆனால் சதா சர்வகாலமும் ராம அவதாரத்தில் அண்ணாவென என் காலடியில் கிடந்த லக்ஷ்மணனுக்கு நான் எதுவுமே செய்யவில்லை. அதனால் லக்ஷ்மணனாய் அவதரித்த ஆதிசேஷனை பலராமனாய் பிறக்கச் செய்து அவன் கால் பிடிக்கிறேன் என்று பதில் கூறினார். இறைவனின் பாதங்களில் சரணடைந்தால் அனைத்து வளங்களும் கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறது இந்த பலராம அவதாரம். பலசாலி பிள்ளைகள் வேண்டுமா? பலராமனை நினைத்து வணங்குங்கள். இறைவனின் பாதங்களில் சரணடைந்தால் எல்லா வளமும் பெறலாம் என்பதை பலராம அவதாரம் நமக்கு உணர்த்துகிறது. இத்தனை பேரும் புகழும் பெற்ற ஆதிசேஷனான பலராமனின் அவதார தினம் பலராமர் ஜெயந்தி. பலராமனை வணங்குவோம், பலசாலியாக இருப்போம். பகவான் ஸ்ரீ பலராமர் ஸ்ரீ கிருஷ்ணனின் நித்திய துணைவர். ராமருடன் லக்ஷ்மணனாகவும் சைதன்ய மகாபிரபுவுடன் நித்யானந்த பிரபுவாகவும் வந்தார். அவர்தான் அசல் ஆன்மீக குரு. ஆன்மீக முன்னேற்றம் அடைய விரும்பும் எவரும் முதலில் பலராமனின் கருணையை பெற வேண்டும். பலராமர் காயத்ரி கூறி பலராமனின் கருணையை பெறுவோம், ஆன்மீக முன்னேற்றம் அடைவோம். ஓம் ஸ்வேத வர்ணாய வித்மஹே பலராமாய தீமஹி தன்னோச்சேஷ பிரச்சோதயாத்.
ஓம் ஹலாயுதாய வித்மஹே மகாபலாய தீமஹி தன்னோ பலராம பிரச்சோதயாத். ஓம் ஆஸ்திரஹஸ்தாய வித்மஹே பீதாம்பராய தீமஹி தன்னோ பலராம பிரச்சோதயாத்.
பாலபத்ர பிரபு கி ஜெய், பலராமர் கி ஜெய், பலதேவ் கி ஜெய்.